கர்நாடக மாநிலம் தார்வார் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 35 வயதான சிவானந்தா படிகார். கடந்த மே 21ஆம் தேதி இவருக்கு ஜெயஸ்ரீ என்கிற 30 வயதான பெண்ணுடன் திருமணமும் நடைபெற்றிருக்கு. சிவானந்தா ஒரு தனியார் நிறுவனத்துல ஊழியராகவும் பணிபுரிந்து வந்திருக்காரு. அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமான பெண்ணுடன் சிவானந்தாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இருவரும் அடிக்கடி தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனை அறிந்த ஜெயஸ்ரீ தனது கணவரை கண்டித்ததால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டிருக்கு. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்ட போது அக்கம் பக்கத்தினர் இருவரையும் சமாதானம் செய்திருக்காங்க. சிறிது நேரத்தில் சிவானந்தா ஜெயஸ்ரீயின் பெற்றோரை தொடர்பு கொண்டு உங்கள் மகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என கூறியிருக்காங்க. இது குறித்து அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஜெயஸ்ரீயின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வைத்திருக்காங்க. ஜெயஸ்ரீயின் பெற்றோர் சிவானந்தா தங்களது மகளை கொலை செய்து தூக்கில் தொங்க விட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.